அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்க்கக்கூடிய புது நேயர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் வந்து ஒரு ஆன்மீக பயணம். எந்த இடத்த நோக்கி நம்ம போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வேலூர்லேருந்து கண்ணமங்கலம், கண்ணமங்கலத்துலேருந்து உள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து கொளத்தூர்ன்ற ஒரு கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை சிவன் அப்படின்னு ஒரு ஆலயம், அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம முதல் முறை பயணம் பண்ணுறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மூணு நாலு மாதமாக கேட்டுட்ருந்தேன். அது கடவுள் நமக்கு வந்து இன்றைய தினம் தான் நம்ம போயிட்டு அந்த பிரதோஷ நிகழ்ச்சியை பதிவு பண்ணணும்னு வந்து இருக்குது. ஒரு அற்புதமான இயற்கை சூழல் கொண்ட கொளத்தூர், கண்ணமங்கலத்தில் அருகில் உள்ள கொளத்தூர் கிராமத்தில் இரட்டை சிவன் ஆலயத்தை நாம் பதிவு பண்ண போயிட்டுருக்கோம். பிரதோஷம் வந்து இது வந்து நமது வந்து Hari T twenty three vlogs YouTube சேனலில் வந்து இது வந்து நமக்கு இரண்டாவது பிரதோஷம். போன பிரதோஷம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கைலாசநாதர்ன்ற ஒரு கோவில் எடுத்தோம். இந்த தை பிரதோஷம், தை பிரதோஷத்தில் இரண்டு பிரதோஷம் வந்தது. இந்த இரண்டாவது பிரதோஷம் வந்து கண்ணமங்கலம் அருகில் உள்ள கொளத்தூர் கிராமத்தில் உள்ள இரட்டை சிவன் ஆலயம். ஒரு வழி தெரியாமல் நின்றுட்டு இருக்கும்போது சிவபெருமான் மாதிரி ஒரு சின்ன தம்பி தான் வந்து நமக்கு வழி சொல்லி அதை முன்னாடி போயிட்டுருக்காரு. அவர் வழி அவர் தான் வழி காட்டினார். முதல் திசை வந்து மாறி வழி மாறி போயிட்டேன். அவர் ஒரு அற்புதமான கோயிலோட தோற்றத்தை வந்து நம்ம நெருங்கிட்டுருக்கோம். ரொம்ப இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் முதல்ல வந்து நம்ம கணபதியை தரிசனம் பண்ணுறோம். பழையங்காலத்து கோவில், வருஷத்தை வந்து நம்ம கணிக்கிறதுக்கு முடியல. இங்கே வந்து நம்ம ஐயா சிவனடியார் அவங்க பல பேர் வந்து இங்கே நான் சந்தித்தேன். இங்கே உள்ள விநாயகர் பேர் வந்து கடன் தீர்த்த விநாயகர். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வள்ளி தேவசேனாவோட ஒரு அற்புதமான காட்சி. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஊருக்கும் நம்ம முதல் பயணம். இந்த ஊருக்கு இன்னும் பல பிரதோஷங்கள் வந்து நம்ம எடுத்து இது பதிவாக தொகுத்து வழங்கணும்னு வந்து தயார் நிலையில் உள்ளோம். இந்த சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு தெரிவித்த மாதிரி பல பேர் வந்து நமக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள் சண்டிகேஸ்வரர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்ம நுழையும் போது பார்த்திங்கன்னா நல்ல பகலில் நுழைஞ்சேன். ஒரு நாலு நாலு நாற்பத்தஞ்சுக்கே சரியாக வந்துட்டேன். ஐயா காலையில் தொடர்பு கொண்டும் போது ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுங்க, அஞ்சுலேருந்து அஞ்சே காலுக்கு வந்துடுங்க, பூஜைகள் தொடங்க சரியாக இருக்கும்னாரு. நான் ஒரு நாலு நாற்பத்தஞ்சுக்கே வந்துட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவள்ளம் பக்கம் ஒரு கோவிலில் ஒரு முக்கியமான ஷூட்டுன்றதுனால அங்கே போயிட்டு அங்கேருந்து இங்கே வரத்துக்கு சரியான நேரம் இருந்தது. காசி விஸ்வநாதர் ஆலயம். கொஞ்சம் நம்ம கோவிலுங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, நம்ம இந்த ஆன்மீக பூமியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீக அன்பர்கள் வந்து வேண்டுகோளுக்கு இணங்க இதுவும் வந்து ஒரு இறை சேவை தான். பல பேர் வந்து பாருங்கள், பெருமாள் பெருமாள் வச்சுருக்காங்க, எல்லா அனைத்து தெய்வங்களும் இருக்குது. இப்போ கோவிலில் வந்து ஒரு ஐயர் பூஜை பண்ணுறாரு, மற்றபடி வந்து பல பேர் வந்து பல இதுவாக வழங்குறாங்கன்னா பாருங்கள், உற்சவர் இந்த அபிஷேகம் வந்து இந்த இடத்துல பிரமாதமாக நடந்தது. பல பேர் பல விதமாக இருக்க சொல்ல கடவுள் நமக்கு இட்ட ஒரு இது பார்த்திங்கன்னா நந்தியம் பெருமாள் இவர் தான் வந்து சுற்றி வர்றதுக்கான ஆயத்தத்துக்கு தயாராக இருக்கார். கடவுள் நமக்கு இட்ட இது வந்து இந்த பதிவு வந்து பல பேருக்கு பல கோடி பேருக்கு நம்ம வந்து சென்றடையணுன்றது நம்ம மூலயமா Hari T N twenty three vlogs channel மூலயமா பல பேருக்கு சென்றடையணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஐயா வந்து சரவணன் அவர்கள் வந்து உயர் திரு சரவணன் அவர்கள் வந்து அவர் தான் வந்து நமக்கு இங்கே வழிகாட்டி, அவர் தான் நான் முதல் முதல்ல தொடர்பு கொண்டேன். பாருங்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இது வந்து நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. எல்லா இடத்துலையும் வந்து பச்சைக்கல் சிலையாக தான் பார்த்துருக்குறேன். உயர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சரவண ஐயா வந்து இந்த பிரதோஷத்தை பற்றி பல விதமான ஒரு அதோட பயன்பாடுகள், அது கலந்துக்கிட்டால் என்ன பலன் அப்படின்ட்டு பல ஆன்மீக தகவல் வந்து கொடுத்தாரு. நான் வந்து கூட்டம் வந்து அந்தளவுக்கு எதிர்பார்க்கல. எல்லா இடமும் போகிற மாதிரி தான் போய் நம்ம அங்கே தொடங்கணும். அற்புதமான ஒரு கூட்டம். மக்கள் பார்த்திங்கன்னா அவர் ஐயா கேள்வி கேட்க கேட்க வந்து மக்கள் வந்து பதில் சொல்கிறாங்க. எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான விஷயம். நடராஜர் பாருங்கள். இது என்ன பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து அடுத்து வந்து பல விசேஷங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து காத்துட்ருக்கு. பாருங்கள், நர்த்தன பெரிய நடராஜன். ரொம்ப இந்த சுவாமி இந்த இடத்தோட என்ன இது வச்சுருக்காங்கன்னா ஏகாம்பரநாதேஸ்வரர், ஏகாம்பர ஈஸ்வரர்.
அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். எப்பவுமே நம்ம இந்த மூலஸ்தானத்தை ஓரளவுக்கு தூரம் காட்டிடுவோம், நெருக்கத்தில் போகிறது கிடையாது. சாமியை சேவிச்சுங்கோ. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்துலேயே அம்பாள் இருக்கிறாங்க. இந்த இன்னைய தினம் இந்த பிரதோஷ பதிவு வந்து அருள் திரு ஸ்ரீ காமாட்சி அம்மன். பாருங்கள், சிவனடியார்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இது. இது என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் பார்த்திங்கன்னா, ஒரு நடுத்தர வயதில் உள்ள சிவனடியார்களோட இந்த இந்த மாதிரி இவங்களை பார்க்குறதா ஒரு பெரிய மகிழ்ச்சி. கோவிலோட கொடிமரம் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருந்தது நேற்றைய தினம் இந்த இடத்துல இருந்தது. ஐயப்பன் எல்லாருமே வச்சு எல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. சுமார் ஒரு அஞ்சு பதினஞ்சு அஞ்சு இருபதுக்கு பூஜையை தொடங்கினதாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த துறையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனையோ லட்சங்கள் கோவிலை எடுக்க வந்து பதிவு பண்ண நம்ம தயாராக இருக்கிறோம். கடவுள் வந்து இப்போது இவர் ஐயா உயர் திரு சரவணன் ஐயா மாதிரி உள்ளவங்க வழிகாட்டுதலில் வந்து பல பேர் வந்து நமக்கு வந்து காத்துட்ருக்காங்க. நம்ம எங்கள் அவங்களோட இடத்தோட சிறப்புகளை சொல்லி வந்து மேற்கொண்டு வந்து எங்களோட பதிவுகளை அதிகரிக்கவும் பல ஆலயங்களுக்கு செல்லவும் வந்து நம்ம வழிகாட்டுறதுக்கு கடவுள் வந்து அனுகிரகத்தோடு பல சிவனடியார்கள் வந்து காத்துட்ருக்காங்க. பூஜைக்குரிய தயார் நிலைகள் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. இதில் என்ன பார்த்திங்கன்னா இளநீர் வந்து நிறைய இருந்தது. நம்ம வந்து பிரதோஷம்னா ஒரு அஞ்சு இளநீர் நாலு இல்லை ஒரு நாலு இளநீர் பார்ப்போம். இந்த பிரதோஷத்தில் வந்து நான் எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது இளநீர் வந்து பார்த்துருப்பேன். கிட்டத்தட்ட நூறுன்னு கூட சொல்லலாம். என்னன்னு கேட்கும்போது பார்த்திங்கன்னா ஐயா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு வந்து ப- பக்தர்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா இவர் ஐயா உயர் திரு சரவணன் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி வந்து என்ன எடுத்துகிட்டு வந்து வைக்கிறீங்கன்னு கேட்டால் இது வந்து திருமுறை புத்தகம்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் அது கேள்விப்பட்டதில்லை. ரொம்ப இது இவ்வளோ ஒரு பாரம்பரியமாக இவ்வளோ அழகாக ஒரு அற்புதமான வந்து பக்தர் பக்த கோடிகளுக்கு இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதலுக்குரிய சிவனடியார்களை வந்து பார்க்குறது ரொம்ப பெரிய விஷயம். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே வந்து பகவானுக்கு வந்து நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இவங்களே வந்து இது பண்ணி வைக்கிறாங்க. வெளியே இருந்து யாரும் எடுத்துன்னு வந்து கொடுக்குறது கிடையாது. பல ஆண்டுகளாக வந்து ஐயா வந்து இவங்களே வந்து நெய்வேத்தியங்களை வந்து இவங்களே இது பண்ணி பாருங்கள். ஒரு பக்தர் பாருங்கள், இப்போ இளநீர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. அந்த மூலையில் பாருங்கள், இளநீர் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட இளநீர்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பற்றி என்ன ஒரு விசேஷம் பார்த்திங்கன்னா, குழந்தை வரும் தரும் பகவான் அந்த சிவாலயத்தில் இருக்கிறார். இது ஒரு பதினோரு வருஷம் குழந்தை இல்லாதவங்க, பத்தொம்போது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு குழந்தை பிறகுது. அதுவும் வந்து ஆண் பிள்ளையாக பிறகுது. வந்து வேண்டிக்கிறவங்க வந்து குழந்தை பிறந்தா கடவுளோட பகவானோட பெயரே வைக்கிறேன் அப்படின்னுட்டு வேண்டின்னு போயிட்டா பதினோரு வருஷம் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வந்து குழந்தை பிறந்தரு சாமின்னு வந்து சொன்னாருங்க. இது என்ன பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு விசேஷம். இதை வந்து நம்ம அந்த இடத்துல போயிட்டு நம்ம கலந்துக்கும் போது தான் அதோட ஆற்றல் நமக்கு பெருகும். ருத்ராட்சமும் கொடுக்குறாங்க இந்த ஆலயத்தில். பிரதோஷம் முடிஞ்சதும் கட்டுக்கடங்காத கூட்டம், அதை எதிர்பார்க்கல. பல பக்தர்கள் வந்து அன்னதானம் இதெல்லாம் வந்து வழங்கினாங்க. கலச நீர் வந்து நந்திக்கு தாவடி இருக்குது. இந்த ஒரு அரிய நிகழ்வு பார்த்திங்கன்னா எங்கும் பார்க்க முடியாத ஒரு விஷயம். பாருங்கள், பக்தர்களோட அலைகடலென திரண்டு இருக்கும் கூட்டம் மாதிரி இளநீர் வந்து எவ்வளோ அற்புதமாக எவ்வளோ சேர்ந்துருக்குது. இன்னும் வந்துக்கிட்டே இருந்தது. இது வந்து ஒரு பங்கு தான். அந்த வந்துக்கிட்டே இருந்த பிரார்த்தனைக்காக நெய் விளக்கு ஏற்றுறது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் இன்னொரு விசேஷம் பார்த்திங்கன்னா, நான் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு பால் வந்து இங்கே அபிஷேகத்துக்காக சேர்ந்தது. இது என்ன ஒரு ஒரு பெரிய அண்டா ஃபுல்லாக பால் வந்துடுச்சு, வந்து சேர்ந்தது. இந்த இந்த இடத்துல தான் வந்து சுவாமிக்கு வந்து இந்த நெய்வேத்தியெல்லாம் இங்கே தான் செய்கிறாங்க. வெளியிருந்து யாருக்கும் இது பண்ண முடியல. பாருங்க, ஒரு அற்புதமான சிவனடியார் கூட்டம் நான் எங்கேயும் பார்க்கல. இப்போ சிவாலயங்களை நம்ம நெருங்கி போயிட்டுருக்கிற காலம் வந்து இப்போ தான் நமக்கு தொடங்கியிருக்குது. பல பேர் பல வருஷங்களாக இருக்கலாம், நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இந்த ஒரு பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு பக்தர்கள் கூட்டம் வந்து தன்னை தங்களோட வேண்டுதலை வந்து வைக்க வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைவேறினவங்க வராங்க, நிறைவேற போகிறவங்களும் வராங்க. ஐயாவோட பேச்சே வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய மருந்து. இந்த பிரதோஷ வழிபாடை வந்து நம்ம எங்கேயுமே வந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே எடுத்தது கிடையாது. ஆனால் இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் எடுத்துருக்குறோம். ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒன்று இருபது நிமிஷம் வரைக்கும் பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பன்னிரு திருமுறை அப்படின்ற புத்தகம் வந்து இதுதான் வச்சு வச்சுருக்காங்க. இதை வந்து பூஜை பண்ணி பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து அவங்க அவங்களோட தலையில் வந்து சுமக்கிறாங்க. தலையில் வச்சு சுமந்து வந்து இந்த கோவிலில் சுற்றி வர்றதால அவங்க அவங்களோட பிரார்த்தனை வந்து நிறைவேறுதுன்றது ஒரு ஐதீகம். ஐயா பாருங்கள், அவர் கையால் அழகாக ஜோடம் பண்ணுறார். இவரோட சொற்பொழிவே வந்து ஒரு பிரமாதமான ஒரு அற்புதமான விஷயம். நந்தி பகவானுக்கு இன்னைக்கு காப்பு சாத்துறாங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குதுன்ற மேற்கொண்டு தகவலுக்கு வந்து என்னோடய மெசேஜ் அனுப்பி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா தகவலும் வந்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். எல்லோரும் வந்து இந்த கோவிலில் உள்ள பிரதோஷ நிகழ்ச்சியை வந்து கலந்துங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வெளிநாடு பயணம், ஏதாவது கடன் பிரச்சனையாக வாங்க பிரதோஷத்துக்கு வாங்க. பிரதோஷத்தில் வந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பேசுகிறதுக்காகவே ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குறாரு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பல ஆன்மீக தகவல்களை வந்து நான் இங்கே தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இடையில வந்து திருமுறைன்றதை நான் திருமறைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த இதை பற்றி நான் இப்போ தான் முதல் முறை கேள்விப்படுறதால எனக்கு சரியாக சொல்ல தெரியலை. இந்த கோவிலில் உள்ள அனைத்து விசேஷங்களும் இது இனி வந்து நமது Hari T N twenty three vlogs சேனலில் வந்து ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இங்கேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் பயணம் பண்ணி போனேன். அங்கே முடிகிறது ஒரு ஏழு நாற்பத்தஞ்சு எட்டு ஆயிடுச்சு. வேலூர் வந்து சேர ஒரு ஒன்பது கிட்ட வந்துட்டேன். பாருங்கள், நம்மளோட பகவானோட அபிஷேகத்தை வந்து நம்ம தொடர்ந்து காணொலியில் பார்க்கலாம். இந்த பதிவு வந்து மூணு மூணு விதமாக ப பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணுன்னு பண்ணியிருக்கிறேன். அவசியம் இந்த காணொலியை பாருங்கள், அடுத்தவங்களுக்கு பகிருங்க. இதை பார்த்து, இந்த வீடியோவை பார்த்து பல பேருக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறகிறதுக்கு பகவான் வந்து நம்ம மூலிமா இந்த Hari T N twenty three vlogs சேனலில் பதிவு வந்து பல பேருக்கு வந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நான் பெருமையாக நினைக்கிறேன். பல பேருக்கு நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் நம்மளோட நோக்கம். இந்த இறைப்பணிக்காக நம்ம எந்தெந்த திசையோ போகிறோம், நேரங்காலம் பார்க்குறதில்ல. பல பேரை சந்திக்கிறோம். கடவுள் நிர்ணயிக்கப்பட்ட பல பேர் வந்து நமக்கு வழிகாட்டுதலுக்கு தயாராக இருக்கிறாங்க. பகவானோட அபிஷேகத்தை வந்து நம்ம கண்குளிர பார்ப்போம். வேண்டிங்க, நல்லா வேண்டிங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் இதை பார்க்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களும் வந்து இந்த பிரதோஷ பூஜையில் கலந்துங்க. இந்த கோவிலுக்குரிய மேற்கொண்டு தகவல்கள் வந்து என்னை கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்ய தயாராக இருக்கிறேன். வாங்க பிரதோஷ பூஜையை பார்ப்போம்.
போதா எதுவும் இல்லைன்னா சாமி ஒரு மூடி.